கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு மகிமை உண்டாவதாக. ஆண்டவரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே என் அன்பின் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றேன். இன்றைய vedhavakku, விசுவாசிக்கிறவன் இருதயத்தில் ஜீவன் உண்டாகும். யோவான் 7ஆம் அதிகாரம் 38ஆவது வசனம் இப்படியாக சொல்கிறது, என்னிடத்தில் விசுவாசமாக இருக்கிறவன் எவனோ அவன் உள்ளத்திலிருந்து ஜீவ தண்ணீர் உள்ள நதிகள் ஓடும் என்றார் சொல்லி வசனம் சொல்கிறது. தேவ பிள்ளைகளே, ஆவிக்குரிய ஜீவியத்திலே விசுவாசமானது தேவன் கொடுத்த விலையேற பெற்ற ஒரு ஈவு. இந்த விசுவாசத்தை கொண்டுதான் நம் முற்பிதாக்கள் அரிய பெரிய காரியங்களை ஆண்டவருக்காக சாதிக்க முடிந்தது. விசுவாசமானது தேவன் மேல் நாம் வைக்கிறதான உறுதியையும் நம்பிக்கையும் காண்பிக்கிறது. ஆவியின் வரங்களிலே ஒன்று விசுவாச வரம். இதைத்தான் உலக மனிதர்கள் மனோதிடன், மனதிடன் என்று சொல்கிறார்கள். ஒரு மனிதனுக்குள் கர்த்தர் விசுவாச வரத்தை வைக்கும்பொழுது அவனுடைய உள்ளத்திலே தனது எதிர்காலத்தை குறித்ததான மிகப்பெரிய தைரியமும் நம்பிக்கையும் உண்டாகிறது. சாதாரணமாய் உங்களால் செய்து முடிக்க முடியாத அரிதான காரியங்களை அந்த விசுவாசத்தால் மிக எளிதாக செய்துவிட முடியும். அப்படியாக என்கிறதான அந்த செய்துவிட முடியும் என்கிறதான ஒரு விசுவாசம் அவருக்கு உண்டாகிறது. ஆவிக்குரிய வாழ்க்கை ஆண்டவராகிய இயேசுவை உங்கள் வாழ்க்கையின் நங்கூரமாக நீங்கள் பிடித்துக் கொள்வீர்களேயானால், உங்களுடைய ஆவிக்குரிய வாழ்க்கையிலே இயேசுவையே நங்கூரமாக, அவரையே ஆணித்தரமாக நீங்கள் பிடித்துக் கொள்வீர்களேயானால், இருள் நிறைந்த இந்த உலகத்திலே கர்த்தருக்காக சுடர்களைப் போல நீங்கள் பிரகாசிக்க முடியும். மாத்திரமல்ல, கர்த்தர் தம்முடைய ஆவியின் அபிஷேகத்தை வல்லமை வரங்களையும் தந்து அக்னி ஜுவாலையாய் உங்களை மாற்றி ஜெயமுள்ள ஒரு வாழ்க்கை வாழ உதவி செய்வார். உலகத்தின் கடைசி நாட்களிலே நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். பரிசுத்த ஆவியின் நிறைவோடு நாம் வாழும்போதுதான் இந்த உலகத்தில் நடக்கிறதான சம்பவங்கள் எல்லாம் பார்த்து பயப்படாதபடி தைரியமாய் கிறிஸ்துவுக்காக வைராக்கியமாய் நின்று நம்முடைய விசுவாசத்தை காத்து கொள்ள முடியும். ஆகவே விசுவாசத்தோடு தேவனுடைய வல்லமைக்காக, ஆவியின் அபிஷேகத்திற்காக வாஞ்சையோடு தேவனிடத்தில் செபியுங்கள். பரமபிதாவானவர் தம்மிடத்தில் வேண்டிக் கொள்ளுக்கு பரிசுத்த ஆவியை கொடுப்பது அதிக நிச்சயம் என்று லூக்காவிலே வாசிக்கிறோம். நம்முடைய பரம தகப்பனாகிய பிதா அவரிடத்தில் நாம் வேண்டிக் கொள்ளும் பொழுதெல்லாம் பரிசுத்த ஆவியை தருவார் என்கிறதான நிச்சயத்தோடு உறுதியோடு கூட நாம் செபிக்க வேண்டும். எனக்கு அன்பானவர்களே, அப்போஸ்தலனாகிய பவுல் எபேசிய சபையாரை பார்த்து, நீங்கள் விசுவாசிகளான போது பரிசுத்த ஆவியை பெற்றீர்களா என்று கேட்டார். அதற்கு அவர்கள், பரிசுத்த ஆவி உண்டு என்பதை நாங்கள் கேள்விப்படவில்லை என்றார்கள். அப்படியானால் அப்போஸ்தலனாகிய பவுல் அவர்கள் மேல் கைகளை வைத்தபோது பரிசுத்த ஆவியானவர் அவர்கள் மேல் இறங்கி வந்தார். அப்பொழுது அவர்கள் அந்நிய பாஷைகளை பேசி தீர்க்க தரிசனம் சொன்னார்கள் என்று அப்போஸ்தலர் 19:2-6 வசனங்களை வாசிக்கிறோம். பிதாவாகிய தேவன் இந்த மனுக்குலத்திற்கு அவர் உருவாக்கின பின்பு இந்த மனுக்குலத்திற்கு தந்ததான மிகப்பெரிய வெளியேற பெற்ற காரியம் ஒன்று, தம்முடைய ஒரே பேரான குமாரனை இந்த உலகத்திற்கு அனுப்பி பாதாளத்தில் வல்லமைக்கும் நம்மை மீட்டெடுத்து எழுந்த தமது மகிமையின் சாயலை நமக்கு தந்தார். இது முதலாவது. இரண்டாவதாக, தேற்றரவாளனாகிய பரிசுத்த ஆவியை நமக்கு இலவசமாய் தந்து அவருக்காக தூய்மையான வெற்றியுள்ள ஒரு வாழ்க்கை வாழ கிருபை செய்திருக்கிறார். பழைய ஏற்பாட்டு காலத்திலே வாக்கு பண்ண பரிசுத்த ஆவி தாகமுள்ளவன் மேல் தண்ணீரையும் வறண்ட நிலத்தின் மேல் ஆறுகளையும் ஊற்றுவேன், உன் சந்ததியின் மேல் என் ஆவியையும் உன் சந்தானத்தின் மேல் என் ஆசீர்வாதத்தையும் ஊற்றுவேன் என்று ஏசாயா 44:3 வாசிக்கிறோம். புதிய ஏற்பாட்டு காலத்திலே வாழ்ந்து கொண்டிருக்கிற நம்முடைய வாழ்க்கையிலே அதை நிறைவேற்றியிருக்கிறார். பிரியமானவர்களே, கிறிஸ்தவன் கிறிஸ்தவர்கள் என்று பெயர் கொண்டிருக்கிற நீங்கள் இயேசு கிறிஸ்துவினால் மனுக்குலத்திற்கு கொடுக்கப்பட்ட மெய்யான ரட்சிப்பை சுதந்திரித்திருக்கிறீர்களா? உங்கள் இருதயம் கிறிஸ்துவின் இரத்தத்தினால் கழுவப்பட்டிருக்கிறது என்ற நிச்சயம் உண்டா என்பதை சற்று ஆராய்ந்து பார்க்க வேண்டும். பரிசுத்த ஆவியின் அபிஷேகத்தை பெற்றுக்கொள்ள அளவில்ல முடியாத தாகமும் வாஞ்சியும் உங்களுக்குள் இருக்கிறதா? தாகமாயிருக்கிறவன் வரக்கடவன், விருப்பமுள்ளவன் ஜீவ தண்ணீரை இலவசமாய் வாங்கி கொள்ள கடவன் என்று வெளிப்படுத்தல் 22:17 வாசிக்கிறோம். நீங்கள் விசுவாசத்தோடு அவரிடத்தில் கேட்பீர்களாகில் இன்றைக்கே பரிசுத்த ஆவியின் அபிஷேகத்தை உங்கள் வாழ்க்கையிலே பெற்றுக்கொள்வீர்கள். என்னிடத்தில் விசுவாசமாயிருக்கிறவன் எவனோ அவன் உள்ளத்திலிருந்து ஜீவத்தண்ணீர் உள்ள நதிகள் ஓடும் என்றார். தம்மை விசுவாசிக்கிறவன் அடையப்போகிற ஆசீர்வாதத்தை குறித்து இப்படி சொன்னார். உங்கள் ஆவிக்குரிய வாழ்க்கையின் வெற்றியின் ரகசியமே பரிசுத்த ஆவியின் நிறைவுதான். ஆகவே உங்கள் இருதயத்தை கரை திரை இல்லாமல் இயேசு கிறிஸ்துவின் இரத்தத்தால் முற்றிலும் சுத்திகரிப்பு பெற்றதாக தாகத்தோடு வாஞ்சையோடு கர்த்தரிடத்திலே அபிஷேகத்தை கேளுங்கள்.
அப்பொழுது வாக்குத்தத்தம் பண்ண பரிசுத்த ஆவியை பெற்றுக்கொள்வீர்கள். பலத்தினால் ஆகாததை, பராக்கிரமத்தினால் முடியாததை பரிசுத்த ஆவியின் பலத்தினாலே சாதித்து முடிப்பீர்கள். ஆவியின் நிறைவோடு நீங்கள் செய்கிற காரியங்கள், பேசுகிற வார்த்தைகள் எதுவாக இருந்தாலும் அவைகளின் முடிவு மகிமையாகவே இருக்கும். இந்த பூமியிலும் ஜெயமுள்ள வாழ்க்கை, மறுமையிலும் கர்த்தரோடு நித்தியமான வாழ்க்கையின் உறுதி உங்களை தோற்றுப்போக பண்ணாமல் இந்த உலகத்தின் ஒவ்வொரு சக்திகளுக்கும் அதிகாரமில்லை. உங்களை தோற்றுப்போக பண்ண, ஜெயமாக வாழ வைக்கும். ஆனால் அந்த உலகத்தில் உள்ளதான ஆவிகளுக்கு, உலகத்தில் உள்ள சக்திகளுக்கு உங்கள் மீது ஒரு அதிகாரமும் கிடையாது. ஆகவே உங்கள் உள்ளம் கலங்காதபடிக்கு திடமானதாக இருங்கள். தினமும் அந்த வசனத்தை, நமக்கு கொடுத்தான வாக்குத்தத்தமான வசனங்களை நினைவு கொண்டு விசுவாசத்திலே ஜெயிக்கிற ஒரு மகனாக, மகளாக நம் வாழ்வோம். தொடர்ந்து வசனங்களை தியானம் செய்து அவைகளை நம்முடைய வாழ்க்கையிலே கடைபிடிக்க, நடைமுறைப்படுத்த முற்படுவோம். கர்த்தர் நமக்கு பரிசுத்த ஆவியை தந்திருக்கிறார். அவருடைய பலத்தோடு கூட நாம் ஜெயமாய் ஜீவிப்போம். கர்த்தர் தாமே நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆமென். God bless you.